மிதுனம் ராசி அன்பர்களுக்கு என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது ஆகஸ்ட் மாதத்திற்கு உண்டான ராசி பலன்களை பார்க்க போகிறோம். மிதுனம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிதுனம் ராசி மிருகசீரிஷம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள். கிரக நிலைகள்: ராசியில் சூரியன், சுக்கிரன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் புதன், சுகஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் சனி, தொழில் ஸ்தானத்தில் ராகு, லாபஸ்தானத்தில் சந்திரன், செவ்வாய், அயன சயன போகஸ்தானத்தில் குரு என கிரக நிலைகள் சந்திக்கின்றன. கிரக மாற்றங்களை பார்த்தோம்னா ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிரன் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதினொன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் லாபஸ்தானத்திலிருந்து அயன சயன போகஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சூரியன் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். இப்பொழுது நம்ம பலன்களை பார்க்கலாம். யானையை பூனையாக்குவது, பூனையை யானையாக்குவது என்பது போல எந்த விஷயத்திலும் சின்னதை பெரியதாகவும் பெரியதை சிறியதாகவும் மாற்றும் கலையை அறிந்த மிதுனம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் தேவையான உதவிகள் கிடைக்கும். பண வரத்து அதிகரிக்கும். வீண் அலைச்சல் உண்டாகும். உழைப்பு அதிகரிக்கும். பயணங்களால் வீண் செலவு உண்டாகலாம். குடும்பத்தில் அமைதி குறையும். நிதானமாக பேசி பழகுவது மிகவும் நல்லது. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். பிள்ளைகள் மீது கூடுதல் கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. பொருட்களை பாதுகாப்ப வைப்பது அவசியம். பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் இப்பொழுது கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. சேமிப்புகள் செய்யும் முன் தகுந்த ஆலோசனை பெறுவது மிகவும் நன்மையை கொடுக்கும். தொழில் வியாபாரத்தில் திடீர் தடைகள் ஏற்பட்டு நீங்கும். வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்த கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். பங்குதாரர்களுடன் இருந்து வந்த நீண்ட நாள் பிரச்சனைகள் ஒரு சுமூக முடிவிற்கு வந்து சேரும். உங்கள் விருப்பத்தை விருத்தி செய்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மிகவும் கவனமாக பணிகளை மேற்கொள்வது நல்லது. மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களை அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். மேலிடத்திலிருந்து உங்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கலாம். பணி நிமித்தமாக வெளியூர் சென்று தங்க வேண்டி இருக்கும். கலைத்துறையினருக்கு கடன் விவகாரங்கள் கட்டுக்குள் வந்து சேரும். புதிய ஆர்டர்களுக்கான முயற்சிகள் சாதகமான பலனை கொடுக்கும். வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியிருக்கும். அரசியலில் உள்ளவர்களுக்கு கோபமாக பேசுவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. மேல் மட்டத்தில் உள்ளவர்களுடன் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கவனமாக இருப்பது நல்லது. மாணவர்களுக்கு கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்க வேண்டியிருக்கும். பெற்றோர் சொல்படி கேட்டு நடப்பீர்கள்.
மிருகசிரிசம் மூன்று மற்றும் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் பண வரத்து அதிகரிக்கும். விருப்பமானவர்களை சந்தித்து உரையாடி மகிழ்ச்சி அடைவீர்கள். மன துணிவு உண்டாகும். எந்த ஒரு காரியத்தையும் துணிவுடன் செய்து அதிக நன்மை அடைவீர்கள். போட்டி பந்தயங்களில் ஈடுபடுவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் செயல்படுவது நல்லது. வாடிக்கையாளர்களிடம் கவனமாக பேசுவது வியாபார விருத்திக்கு உதவும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கோபப்படாமல் மேத மேலதிகாரிகள் சொன்ன வேலையை செய்து முடிப்பது நல்லது. சக ஊழியர்கள் பேச்சை கேட்டு நடப்பதை தவிர்ப்பதை நன்மை தருவதாக இருக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் கணவன் மனைவி நெருக்கம் அதிகரிக்கும். ஆனால் வாக்குவாதங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. உறவினர்களுடன் பேசும்போது நிதானத்தை கடைபிடிப்பது நன்மையை கொடுக்கும். பிள்ளைகள் நலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. உங்களுக்கான இந்த மாதத்திற்கான பரிகாரம் புதன் கிழமைகளில் பெருமாளை தரிசித்து அர்ச்சனை செய்ய எல்லா நலனும் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் பெறும். பண வரத்து சமூகமாக இருக்கும். இந்த மாதத்திற்கான அதிர்ஷ்ட கிழமைகள் புதன், வெள்ளி, சந்திராஷ்டம தினங்கள் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, அதிர்ஷ்ட தினங்கள் பதினாலு, பதினைந்து, பதினாறு. அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.